வணக்கம். நம்ம வந்து பொதுவாகவே ஆரோக்கியமான வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் நம்ம வந்து ரெகுலராக குடிக்கிற தண்ணியில் நம்ம ஏதாவது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற மாதிரி, இல்லைன்னா அதை பாதுகாக்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு ஆரோக்கியமாக குடிநீரில் ஏதாவது மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களோட உணவு பழக்கம் ரொம்ப ஆரோக்கியமானதாக இருந்தது. அதனால் அவங்க வந்துட்டு நோய்களோட தாக்குதலின்றி ரொம்ப நீண்ட காலம் வாழ்ந்தாங்க. நீண்ட காலம் வாழ்ந்தாங்கங்கிறத விட ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம மோசமான உணவு பழக்கத்தாலையும் இல்லை அவசர உலகத்தோட அந்த ஒரு இதோட தாக்குதல், செல்ஃபோன்ஸ் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம உடம்பு பழக்கங்களால் நம்மளோட உடம்புல வந்துட்டு நச்சுக்களோட தேக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக நோய்கள் வந்துட்டு நம்ம சீக்கிரமே நம்மளை அட்டாக் பண்ணிடுது. ஸோ நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஒரு நச்சுக்களோட தேக்கத்தை குறைக்கிறதுக்கும் உடலை வந்துட்டு நம்ம பல்வேறு நோய்களிலிருந்து பாதுகாக்கிறதுக்கும் நிறைய இயற்கை பானங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கற்றாழை நம்ம எல்லாருமே ஜூஸாக இப்போ எல்லாமே கொஞ்சம் அப்படியே குடிக்கிறோம். அது கூட பூண்டு சேர்த்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள், அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்றாழை ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்துட்டு ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு பல் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு ஒரு டம்ளர் ஜூஸ்க்கான இது சொல்கிறேன் நான். இதில் ரெண்டுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அடிச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி இந்த ஜூஸை வந்துட்டு நம்ம இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப குடிக்கிறதுக்கு இதாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி கூட சேர்த்து குடிச்சிக்கலாம். இந்த ஜூஸை வந்துட்டு வாரத்துக்கு அஞ்சு நாள் நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலஸ்ட்ரால் குறையுது. அதாவது கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ஜூஸை வந்து டெய்லி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகள் குறைஞ்சு உயர் அந்த ரத்த அழுத்தம் அந்த ஒரு கொலஸ்ட்ரால் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். சைனஸ் பிரச்சனை சரியாகும். அதாவது கற்றாழை பூண்டு ஜூஸ் குடிக்கிறதுனால நாசி துவாரங்களில் இருக்கிற நோய் தொற்றுகள் அப்புறம் உட்காயங்களோட இது குறைஞ்சு சைனஸ் பிரச்சனைகள் வந்துட்டு குணமாகும். உடல் எடை குறையும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே பூண்டும் பூண்டும் கற்றாழையும் நம்ம உடம்புல ஜாஸ்தி சேர்த்திக்கிறது உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் நம்ம குடிச்சிட்டு வர்றதுனால உடம்புல இருக்கிற மெட்டபாலிசத்தை வந்துட்டு அதிகரித்து கொழுப்பு செல்களை கரைச்சி நம்ம உடம்பு எடை வந்துட்டு வேகமாக குறையறதுக்கு உதவி செய்யுது. அப்புறம் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுத்து புற்றுநோய் வராமல் பாதுகாக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையடைய செஞ்சு அடிக்கடி காய்ச்சலை உண்டா உண்டாக்குற அந்த நோய் தொற்றுகளை வந்துட்டு அழிக்குது, உடம்பை பாதுகாக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப நல்லது. அந்த பிரச்சனையிலேருந்து ஃபுல்லாக விடுபடணும் அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக செஞ்சுட்டு வரவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி இதை நம்ம இதில் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால மூளை செல்களை வலிமைப்படுத்தி மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்தி ஒரு ஞாபக மறதி பிரச்சனை ஏற்படுறத தடுக்குது. மூளையை வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்குது. ஸோ இது இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ஆரோக்கியம் வந்துட்டு வாழ்கிற காலம் நம்ம நோய் இல்லாமல் வாழ் வாழலாம். அந்த ஒரு இதுக்காக தான் நான் இதெல்லாமே சொல்லிட்டு வர்றது. ஸோ ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். இயற்கை வழிகளில் நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். Thank you.